எல்லாருக்கும் வணக்கங்க. நான்வெஜ் பிரியர்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஸோ நான்வெஜ் சாப்பிட்றவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். ஆட்டு எலும்பு சூப் வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதுதான் இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன வீடியோ தான். அதாவது நார்மலாக இப்போ வந்து எலும்பு சூப், ஆட்டுக்கால் சூப்பு இதெல்லாம் நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து சளிக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது அப்படி தான் நினச்சி குடிப்போமே தவிர பர்டிகுலராக அது என்னென்ன பிரச்சனைகளை சரி பண்ணுது, எது எதுக்கு நல்லதுன்றது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. மூட்டு வலிக்கு ரொம்ப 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 நல்லதுங்க இந்த சூப். அதாவது இந்த சூப்பில் வந்து collagen அதிகமாக இருக்குது, குளூட்டமைன், புரோலின், கிளைசின், கால்சியம் இன்னும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து ரெகுலராகவோ இல்லை வாரத்தில் 2 நாட்களோ 3 நாட்களோ குடிச்சிட்டு வரும்போது அந்த மூட்டு வலிங்கிறது காணாமல் போகுது, படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மூட்டு வலி பிரச்சனை வராமலும் பாதுகாக்கும். ஸோ அதனால் இந்த மூட்டு வலி தொந்தரவுகள் இல்லை எனக்கு மூட்டு வலி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஆட்டு எலும்பு சூப்பை வந்து அடிக்கடி செஞ்சு குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது. ஏன்னா இதில் அமினோ ஆசிட்ஸ் அதிகமாக இருக்குது. அமினோ ஆசிட்ஸ் வந்து WBC, அதாவது வெள்ளை ரத்த அணுக்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அது உற்பத்தியாக ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது அதிகப்படுத்துன்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்து அடிக்கடி, அதாவது முக்கியமாக அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி குழந்தைங்கள்லாம் உடம்பு முடியாமல் போகிறாங்கன்னா அவங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு இந்த ஆட்டு எலும்பு சூப்பு வந்து வச்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. பெரியவங்களும் சாப்பிட்டு வரலாம், ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி digestion உக்கு ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். குடலோட ஆரோக்கியம் மேம்படணும்னு நினைக்கிறவங்க, குடல் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகணும்னு நினைக்கிறவங்க இந்த சூப்பை வாரத்தில் 2 நாட்களோ 3 நாட்களோ குடிச்சிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. Because இதில் குளூட்டமைன் அப்படின்ற ஒரு அமினோ ஆசிட் இருக்குது. அதுதான் அந்த நம்மளுடைய குடலை வந்து பாதுகாக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே கூட சொல்லலாம். ஸோ அதனால் குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சூப் அடிக்கடி எடுத்துகிட்டு வாங்க. வயிற்று புண் உள்ளவங்க இதில் வந்து மிளகு, மிளகா இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லை ரொம்ப கம்மியான அளவு போட்டு யூஸ் பண்ணுங்கள். காரம் கம்மியாக எடுத்தாலே புண்ணு ஆற ஆரம்பிச்சிடும். ஸோ காரம் கம்மியாக எடுத்துக்கோங்க வயிற்று புண்ணு உள்ளவங்க. மற்றவங்க உங்களுக்கு வேணுங்கிற அளவு காரம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்னேன், இதில் collagen ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. இப்போ வந்து collagen சப்ளிமெண்ட்ஸ் வந்து இப்போ நிறையா வந்துருச்சு. ஸோ எல்லாராலையும் வந்து அதை வாங்கி சாப்பிட முடியல, ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால எல்லாராலையும் அதை வாங்கி சாப்பிட முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆட்டு எலும்பு சூப்பை வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாளாவது வச்சு குடிச்சிட்டு வாங்க. collagen ஜாஸ்தியாக இருக்குது, நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு வந்து அந்த வயதான தோற்றத்தை வந்து வரவிடாமல் பார்த்துக்கும். நம்மளுடைய நகங்கள், முடி இது எல்லாமே வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த சூப் வந்து நமக்கு ரொம்ப உதவி பண்ணுன்னு தான் சொல்லணும். உங்களால் ஆட்டு எலும்பு வாங்கி சூப் வச்சு குடிக்க முடியலன்னா சிக்கன் எலும்பாவது வாங்கி சூப் வச்சு நீங்கள் குடிச்சிட்டு வாங்க, அதுவும் நல்லது தான்.
அதே மாதிரி வாரத்தில் ஒரு 2-3 தடவையாவது குடிக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் அதோட பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்னது தான், மட்டன் போன் என்னால் வாங்கி வார வாரம் சாப்பிட முடியாது, எனக்கு கஷ்டன்றவங்க சிக்கன் போனாவது வாங்கி சூப் வச்சு குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாரம்பரியமான சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவோம், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஓகே வாஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.